ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னுடைய வளைகாப்பு ஃபோட்டோஸ். ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே செல்லில் எடுத்தது, ஃபோட்டோலாம் வைக்கல. வீட்டிலே தான் சிம்பிளாக செஞ்சாங்க. இந்த மாதிரி மாமனார் மாமியார் கிடைக்க, ஹஸ்பண்ட் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் போன ஜென்மத்தில். இவங்க என்ன அவங்க பெத்த பொண்ணு மாதிரி நல்லாவே பார்த்துக்கிறாங்க. எனக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. நான் சந்தோஷமாக இருக்கேன். போன ஜென்மத்தில் நான் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரில, எனக்கு இந்த மாதிரி மாமனார் மாமியார் ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காங்க. எங்கள் நாத்தனாரும் என்னை நல்லா ஒரு தங்கச்சி மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு போன பொண்ணுக்கு, மருமகளாக போன பொண்ணுக்கு வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ் வேணும்? நல்ல மாமியார் மாமனார் அமைஞ்சிட்டாவே அந்த பொண்ணோட லைஃப் சந்தோஷமாக தான் இருக்கும். எனக்கு அந்த லைஃப் கிடச்சிடுச்சு. லைஃப் லாங் இதே மாதிரியே நாங்கள் எந்த ஒரு சண்டையும் போடாத சந்தோஷமாக இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாருமே ஒத்துமையாக இருக்கணும் ஆசைப்பட்றேன். இல்லை எந்த காலத்துலையுமே எங்கள் மாமனார் மாமியாரை விட்டு கொடுக்க மாட்டேன். அவங்க எனக்கு இன்னொரு அம்மா அப்பா மாதிரி. அவங்க எனக்கு கிடைச்சது கடவுள் கொடுத்த வரம். அவங்கள எந்த காலத்துலேயும் நான் மிஸ் பண்ண மாட்டேன். லவ் மேரேஜுன்றதுனால அம்மா வீட்டிலேருந்து யாரும் வரல. எல்லாமே மாமனார் மாமியார் தான் எடுத்து செஞ்சாங்க. எல்லா பொண்ணுக்கும் இருக்க வேண்டிய ஆசை தான், கன்சீவாக இருக்கும்போது அம்மா வீட்டில் போய் இருக்கணும்னு. எனக்கும் அந்த ஆசை இருந்துச்சு. என்ன பண்ணுறது, லவ் மேரேஜ்னாவே எல்லாருக்கும் வீட்லேயும் பிரச்சனை தானே. ஒரு நாள் என்னை புரிஞ்சு என்னை ஏற்றுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த அளவுக்கு செஞ்சதே எனக்கு பெரிய விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ். என் மாமனார் மாமியார் எடுத்து செஞ்சுருக்காங்க. வேறு யார் வீட்லேயும் இந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க. பரவாயில்ல, எனக்கு இந்த அளவுக்கு செய்கிறாங்க. அதான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி மாமனார் மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணும். எனக்கு கடவுள் கொடுத்த பெரிய கிஃப்டே இவங்க தான், இந்த குடும்பம் தான்.